தெளிவான வானிலை அறிக்கை. இலங்கைக்கு நெருக்கமாக அமைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இன்று நள்ளிரவு முதல் நம்மளுடைய ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக புதுக்கோட்டை மாவட்டம், அதன் பிறகு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் தீவிரமடைய போகுது. நாளைக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு. நாளைக்கு காலையில பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்லாம் மழை இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக அமைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி. நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த மழை வாய்ப்பு தெரிகிறது. அதனால நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. நாளை நாளைக்கு ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை, அதன் பிறகு புதுக்கோட்டை மாவட்டம், அதன் பிறகு தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கடுத்து நாகப்பட்டினம், அதன் பிறகு காரைக்கால், மயிலாடுதுறை வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மழை வாய்ப்பு தெரிகிறது. சென்னைக்குமே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பாண்டிச்சேரி, அதன் பிறகு சென்னை வரைக்குமே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல் கூட இருக்கலாம். இதுதான் வானிலை அமைப்பு சொல்லக்கூடிய செய்தி. அதனால அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல இலங்கை முழுவதுமே மழை இருக்கும். அதே வேளையில தமிழ்நாட்டுல ராமநாதபுரம், சாயல்குடி, கமுதி, அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, மதுரை, மேலூர், அதுக்கப்புறம் அந்த பக்கம் நத்தம், அதுக்கப்புறம் காரைக்குடி உள்ளிட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்டம், ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் என ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், அதன் பிறகு திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கப்புறம் காரைக்கால், மயிலாடுதுறை என தீவிரமடையும். இந்த இலங்கையில இருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக சென்னையிலையுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல தூறல் சாரல்லாம் இருக்கலாம், மேகமூட்டத்துடன் காணப்படும். அஹ் இலங்கையில இருக்கக்கூடிய சுழற்சி காரணமாக நம்மளுடைய அந்த சுழற்சிக்கு போகக்கூடிய காற்று, கிழக்கு திசை காற்று காரணமாக தான் இப்ப தமிழ்நாட்டுல மழை பெய்ய போகுது. இது நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த நிகழ்வு நடைபெறுவது போல தெரிகிறது. அதன் பிறகு வானம் வந்து பெரிய லெவல்ல நமக்கு மழை இருப்பது போல தெரியல. வானம் மேகமூட்டத்துடன் மட்டுமே காணப்படும். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த மழை வாய்ப்பு தெரிகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே அனுப்பி வைங்க. நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு புத்தாண்டு, நாளைக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நாளைக்கு ஒரு நாள் உறுதியாக நம்மளுடைய ராமநாதபுரம், சிவகங்கை, அதன் பிறகு மதுரை, அதன் பிறகு புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால் உட்பட மயிலாடுதுறை உட்பட இந்த பகுதிகளில் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அஹ் இலங்கைக்குமே மழை இருந்து கொண்டிருக்கும் என்பதை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்களை நீங்க இப்போது எப்படி பார்த்தீங்களோ இதே போல தினம்தோறும் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்றது இல்லை. இந்த வருஷம் மழையே நமக்கு இல்லை, பெரிய லெவல்ல நமக்கு மழை இல்லை. பார்க்கலாம் அடுத்தடுத்து பொங்கல் வரைக்கும் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம், நன்றி.